அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.இந்துமதி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோவிந்தபுத்தூர். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒற்றுமை. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். கடமைகளை உணர்ந்த நல்லறிவுடையவன் செல்வம் குறைந்த காலத்திலும் பிறருக்கு உதவி செய்ய தயங்க மாட்டான். ஒற்றுமை என்பது ஒற்றுமை என்பது வெறும் மனிதர்களை ஒன்றிணைப்பது மட்டுமல்ல, பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என மனிதர்கள் அனைவரும் சமம் என மனிதர்கள் அனைவரும் சமம், பிறப்பால் வேறுபாடில்லை என்பதை வலியுறுத்துவதாகும். அன்பே வாழ்வின் உயிர்நிலை என போற்றும் வள்ளுவம் தன்னுயிர் போல் மன்னுயிரை போற்றல் என்னும் உயரிய நெறியின் மூலம் சமுதாய ஒருமைப்பாட்டையும் சமுதாய ஒருமைப்பாட்டையும் பண்பினையும் சமுதாய ஒருமைப்பாட்டையும் பண்பினையும் வலியுறுத்துகிறார். ஒற்றுமையே பலம் ஒற்றுமையே பலம் என்பது ஒரு சமுதாயத்தின் மிகப்பெரிய வலிமை. இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் பல்வேறு மொழி, கலாச்சாரம் கொண்ட மக்கள் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையுடன் வாழ்வதே சிறப்பாகும். ஒற்றுமையாக செயல்படும் போது ஒற்றுமையாக செயல்படும் போது ஒற்றுமையாக செயல்படும் போது கடினமான செயல்களையும் எளிதாக முடிக்கலாம். சமூக அமைதி, மகிழ்ச்சி மற்றும் தேசத்தின் வளர்ச்சிக்கு இதுவே அடிப்படை. கரும்பு கட்டுகளை ஒன்றாக கட்டினால் முறிக்க முடியாது, ஆனால் தனித்தனியாக இருந்தால் எளிதில் முறிக்க முடியும் என்பதே இதற் என்பதே இதற்கு உதாரணமாகும். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடித்து நம் நாட்டை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒருவர் பாடுபட்டு சேர்த்த பொருளெல்லாம் தக்கவருக்கு உதவி செய்வதற்கேயாகும். இல்வாழ்வின் ஒற்றுமையே ஊரின் ஒற்றுமையாய், நாட்டின் ஒற்றுமையாய், உலகின் ஒற்றுமையாய் வளர்ச்சியடையும். அவ்வளர்ச்சியிலேயே கல்வியின் மாண்பை காணலாம், கலையின் கலையின் நலத்தை காணலாம், செல்வத்தின் செழிப்பை காணலாம், வெற்றியின் விளை வெற்றியின் விளைவை காணலாம். புத்தே உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே புத்தே உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. இக்குறளில் ஒற்றுமையைப் போல் வேறொன்றை தேவருலகம் சென்றாலும் பெற இயலாது என்கிறார் வள்ளுவர். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற என்ற முன்னோர்களின் வாக்குப்படி அனைவருக்கும் ஒற்றுமையே அவசியமானது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பிரிந்து வ பிரிந்து போனால் வரும் தீமை. வெற்றி வேற்றுமையை வேற்றுமையை தவிர்த்து மகிழ்ந்திடுவோம் வேற்றுமையை தவிர்த்து ஒன்றுபடுவோம். வெற்று தர்க்கம் தவிர்த்து மகிழ்ந்திடுவோம். கைகள் கோர்த்து களமிறங்குவோம். கஷ்டங்கள் கஷ்டங்கள் வந்தால் கண்டு கலங்க மாட்டோம். அனைவருக்கும் நன்றி.